மக்களே வணக்கம். அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம். மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட சித்திரை கிராமத்தில் தான் இருக்கோம். அதாவது இது எங்கள் ஊர் தான். ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிப்பகுதியில் அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப இயற்கையான அழகான ஒரு கிராமம் எங்கள் ஊர். எங்கள் ஊரில் மேற்கு பகுதியில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அமைஞ்சிருக்கு இல்லையா, அதுக்கு அடிப்பகுதியில் ஒரு அழகான ஒரு கோயில் இருக்குது. சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப சிறப்பான கோயில். அந்த கோயிலில் தான் இப்போ அந்த கோயிலை வந்து வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அது என்ன கோயில், அது எப்படி அழகாக இருக்குது அப்படிங்கிறத அந்த காணொலி தொகுப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க மக்களே. ஏன்னா நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய நிறையா மக்கள் இந்த கோயிலுக்கு வராத தெரியாதவங்களாம் இருக்காங்க. இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு நிறையா பேருக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க நேரம், வேலை இதெல்லாம் காரணம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. நம்ம வந்து இந்த கோயிலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நிறையா மக்களுக்கு தெரியும், இன்னும் பார்க்காத மக்களுக்கு இந்த கோயிலோட அழகை எடுத்து காட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது இன்றைக்கி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. இந்த கோயிலோட அழகை நீங்கள் பாருங்கள். அது என்ன கோயில் அப்படின்றத போக போக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப தூரத்தில் இருந்து வரல, ரொம்ப பக்கத்தில் நண்பர்களே இந்த கோயில் இருக்குது. மக்களே, இந்த கோயில் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் போதும். இந்த அழகை நம்மளும் ரசிக்கலாம், நீங்களும் ரசிங்க. இந்த வீடியோட தொகுப்பே இந்த கோயிலோட அழகை நீங்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படின்றது தான். வாங்க, நெருங்கிட்டோம்.
மக்களே, நம்ம சாத்தா கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் மக்களே உலக அமைதிக்காக வேண்டிக்கிறது வழக்கம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து அருள்மிகு ஸ்ரீ சாத்தா திருக்கோயிலுக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கேயும் நம்ம உலக அமைதிக்காக அனைத்து உயிர்களுக்காகவும் நம்ம வந்து வேண்டிக்குவோம். நான் உலகம் நல்லா இருந்தால் தான், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு உயிரும் இன்னொரு உயிரோட தொடர்போடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இந்த பூமியில். அதனால் அனைத்து உயிர்களும் மகிழ்ச்சியாக அந்த பூமியில் வாழ நம்ம சாத்தாரப்பட்ட வந்து வேண்டியிருக்கோம்.
நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதையும் ஒரு விதமான மனசுக்குள்ளே ஒரு எண்ணங்கள் உருவாகும். அது மாதிரி மக்களே, இந்த இடத்துக்கு இப்போ நான் வரும்போது ஒரு மனநிலை இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கு பின்னாடி ஒரு மனநிலை எனக்கு வந்து உருவாயிருக்கு. அதுக்கு காரணம், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிப்பகுதியில் இயற்கையான இடத்துல ஒரு பெரிய பாறையில் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் நம்ம ஸ்ரீ சாத்தா திருக்கோவில் அமைஞ்சிருக்கிறது தான் காரணம். இந்த இடத்துக்கு வரும்போது மனசுக்கு ஒரு ஆறுதலாகவும், என்ன சொல்கிறது, ஒரு அமைதியை தரக்கூடிய இடமாகவும் இந்த இடம் இருக்குது அப்படின்ற மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இங்கே நான் வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த கோயிலில் நான் உட்காந்துருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் அந்த பாறையிலே கொஞ்சம் நேரம் நான் வந்து தூங்கிட்டேன். நல்ல காற்று, சுற்றி பறவைகளோட சத்தம் வந்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. இந்த காற்றும் இந்த பறவைகளும் அந்த கத்துற அந்த சத்தம் பாருங்கள், ஒரு இசையமைச்சது போல் இருக்குது. உதாரணமாக சொல்லப்போனால் ஐயா இளையராஜா இசையை கேட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்குது இந்த இடம். அதுக்கு காரணம் நம்ம சாத்தாரப்பனா கூட இருக்கலாம். ஏன்னா மிக பழமையான ஒரு இடம் இந்த இடம். ஏன்னா இதுக்கு பக்கத்தில் வளையன் கரடு அப்படின்னு ஒரு கரடு இருக்குது. அதுக்கு அருகில் தான், அதுக்கு முன்னாடியே இந்த கோயில் இருக்குது. நம்ம சித்திரைவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் இங்கே நடந்து வந்தால் போதும், இந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம். மக்களே கண்டிப்பாக வாங்க. ஒரு இயற்கையான இடத்துக்கு நீங்கள் வந்தது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா நம்ம எத்தனை ஊரில் போய் எத்தனை விஷயத்தை நம்ம தேடி தேடி பார்க்குறது. நிறையா பேர் பாருங்கள், உள்ளூரில் இருக்கிற இடத்தையே நிறையா இடத்த பார்க்காம இருப்பாங்க அந்தந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள். அது மாதிரி நிறையா மக்கள் இந்த கோயிலுக்கு வருவாங்க. இன்னும் இந்த கோயிலை பார்க்காத மக்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. முதல்ல நம்ம சித்திரை கிராமத்தில் இருக்கிற மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, இயற்கையாக இருக்குது, மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்குது நண்பர்களே. அது மட்டும் இல்லை, நான் இந்த கோயிலில் வந்து சிறப்பாக பார்க்குறது என்ன அப்படின்னா, இது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு தண்ணி போகக்கூடிய ஒரு ஓடை தான் அந்த கோயில். இந்த கோயிலை சுற்றி நிறையா விவசாயம் பண்ணுறாங்க. ஏன்னா கரட்டுக்கு மலைக்கு பகுதியில் இருக்கிறதுனால நிறையா மானாவாரி நிலங்கள்லாம் கூட இருக்குது. வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, வேலை செய்கிறவங்கெல்லாம் இந்த இடத்துல வந்து ஓய்வு எடுப்பாங்க. சுமை தூக்கிட்டு வர்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சு கொஞ்ச நேரம் உட்காந்து இளைப்பாறிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு இது மிக முக்கியமான இடம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. நம்ம ஏன்னா எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நம்ம வந்து உலக அமைதிக்காக வேண்டிக்கிறது என்னோடய வழக்கம். அந்த வகையில் இந்த கோயிலில் உலக அமைதிக்காக அனைத்து உயிர்களுக்கும் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்காக நானும் வேண்டியிருக்கேன். கண்டிப்பான முறையில் இந்த கோயிலுக்கு வாங்க. ரொம்ப பெரிய செலவெல்லாம் இல்லை, பக்கத்தில் இருக்கு, நடந்தே வந்துடலாம். ஒரு 10 நிமிஷம் நடந்து வந்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துடலாம் நண்பர்களே.
என்னென்னா ஒரு எனக்கே வந்து மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குது. ஏன்னா ஒரு அமைதியான சூழல் இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா அமைதி எங்கே இருக்கோ அங்கே வந்து மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக வாங்க மக்களே. தொடர்ந்து தமிழ் வில்லேஜ் டிவிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் தமிழ் வில்லேஜ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மேலே பெல் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த காணொலி தொகுப்பு உங்களுக்கு வரும். நிறையா வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்திருக்கு மக்களே. தற்காலிகமாக இந்த காணொலி தொகுப்புலேருந்து உங்கள்கிட்ட நான் விடைபெறுகிறேன். அடுத்து ஒரு காணொலி தொகுப்பில் மீண்டும் இணைவோம் நண்பர்களே. வணக்கம்.